தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்படுற பலவிதமான சாலை திட்டங்களுக்கான டிபிஆர் அறிக்கையை மத்திய அரசு தயாரிச்சுட்டு வராங்க. இந்த திட்டங்களை சீக்கிரமா தொடங்குற விதமா டிபிஆர் அறிக்கையை தயாரிக்க மத்திய அரசு டெண்டர் விட போறாங்க. அந்த திட்டங்களுடைய டிபிஆர் பத்தி நம்ம பார்ப்போம். முதல்ல வருது விக்கிரவாண்டி சாலை. சென்னையிலிருந்து தஞ்சாவூரை நோக்கி விக்கிரவாண்டி வழியா போகிற சாலைக்கான கடைசி டெண்டர் விடுக்கப்பட்டிருக்கு. ஆறு ஆண்டு தாமதத்துக்கு அப்புறமா இறுதி டெண்டர் விடுக்கப்பட்டிருக்கு. இதனால சீக்கிரமா அங்க வேலைகள் முடியும்னு எதிர்பார்க்கப்படுது. இத்தனை காலம் அந்த சாலையில லேன் மாறி மாறி பல பேர் பயணம் செஞ்சிருப்பாங்க. இந்தியாவில் இருக்கிற மோசமான சாலைகள்னு நம்ம லிஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா அதுல கன்ஃபார்மா இந்த விக்கிரவாண்டி ரோடு இருக்க தான் செய்யும். இப்போ அந்த கொடூரத்துக்கு முடிவு கட்டப்பட இருக்கு. மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான நிதின் கட்கரி மேற்கொண்ட ஆய்வுக்கு அப்புறமா இங்க நடக்கிற பணிகள் தீவிரமடையும்னு எதிர்பார்க்கப்படுது. நீண்ட காலமா முடிக்கப்படாம இருந்த விக்கிரவாண்டி கும்பகோணம் தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலை கட்டுமானத்தை சமீபத்துல தான் ஆய்வு செஞ்சாங்க. இதனால இது கவனம் பெற்றிருக்கு. இந்த திட்டம் தேவையான உந்துதலை பெறும் அப்படின்னு நம்பிக்கை வந்திருக்கு. இந்த திட்டம் டெல்டா பகுதிக்கான முக்கியமான உள்கட்டமைப்பு வளர்ச்சியை கொடுக்க போகுது. விழுப்புரம், கடலூர், அரியலூர், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களுடைய வளர்ச்சிக்கு இது ஒரு முக்கியமான வழித்தடமா அமைய போகுது. இதில் அடுத்ததா வர திட்டம் சென்னையை சுத்தி இருக்கிற ஒரு சாலை. சென்னைக்குள்ள போக்குவரத்து நெரிசலை குறைக்க மாமல்லபுரத்திலிருந்து காட்டுப்பள்ளி துறைமுகத்தை இணைக்கிற பத்து வழி சென்னை அவுட்டர் சாலையுடைய வேலைகள் இரண்டு கட்டமா நிறைவடைஞ்சு ஜனவரியில போக்குவரத்து திறக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா தமிழ்நாட்டில் திறக்கப்படுற மொத பத்து வழிச்சாலையா இது மாறப்போகுது. காட்டுப்பள்ளி துறைமுகத்தை மனசுல வச்சுக்கிட்டு இந்த சாலை விரிவாக்கம் செய்யப்படுது. சென்னையில அதிகரிச்சு வர போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண கிண்டி கத்திப்பாரா மணலிடையே நூறு அடி சாலை, இருளியூர் புழல் இடையே சென்னை புறவழிச்சாலை, வண்டலூர் மீஞ்சூர் இடையே சென்னை புறவழிச்சாலை உட்பட பல முக்கியமான சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் சரக்கு லாரிகள்ல இருந்து அரசு மற்றும் ஆம்னி பேருந்துகள், கார்ஸ் மற்றும் இருசக்கர வாகனங்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சு வருது. இந்த சாலைகள் எப்போதுமே டிராபிக்ல சிக்கி தவிக்குது. இதுக்கு தீர்வு காணவே இப்போ பத்து வழிச்சாலை அமைக்கிற முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. இதுல அடுத்ததா வரதான் ராமேஸ்வரம் சாலை. ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் ராமேஸ்வரத்தை இணைக்கிற வகையில புதிய சாலை அமைக்கப்பட இருக்கு. இந்த புதிய சாலையை பொறுத்த வரைக்கும் தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் வசிக்கிறவங்களுக்கு வரப்பிரசாதமா இருக்கும் அப்படின்னு நெடுஞ்சாலைத்துறை வட்டாரங்கள் சொல்றாங்க. மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி சமீபத்துல தமிழ்நாடு வந்த நிலைமையில இதன் மீதான கவனமும் அதிகரிச்சிருக்கு. முழுக்க முழுக்க மாநில அரசு மட்டுமே நிதி செலவிட்டு சாலை அமைக்க உள்ளதா சொல்லப்படுது. இது மதுரை வழியா போக வேண்டிய தேவையை தவிர்த்து ராமேஸ்வரத்துக்கு நேரடியா போக முடியும். இதனால பயண நேரம்ன்றது ரெண்டு மணி நேரமா குறையும். இதுக்கான டிபிஆர் தயாரிக்கிற வேலைகள் சீக்கிரமா நடக்க போகுது. அதுக்கான டெண்டர் விடப்படும் எதிர்பார்க்கப்படுது. சிவகாசி, அருப்புக்கோட்டை, பார்த்திபனூர் வழியா ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் ராமேஸ்வரத்தை இணைக்கிற வகையில இந்த நாலு வழிச்சாலை அமைக்க திட்டமிட்டிருக்காங்க.
இதனால எஸ்ஹெச் ஃபார்ட்டி டூ வழியை நாலு வழி நெடுஞ்சாலையை விரிவுபடுத்துறத இந்த திட்டம் முதன்மையாக கொண்டிருக்கு. இது மட்டும் இல்லாம விருதுநகர் மற்றும் தென்காசி மாவட்டங்களில் வசிக்கிறவங்க கொச்சி டு தனுஷ்கோடி சாலையில ராமேஸ்வரம் போறதுக்கு முன்னாடி மதுரை போகணும். மதுரை வழியாவே அவங்க ராமேஸ்வரம் போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. இனிமே அந்த நிலைமை மாறப்போகுது. இது மட்டும் இல்லாம சென்னை டு trichy expresswayக்கான டிபிஆர் தயாரிக்கிற வேலைகளும் ஆரம்பிக்க போகுது. ஸோ தமிழ்நாட்டுடைய முக்கிய நகரங்களை இணைக்கிற வகையில் நெடுஞ்சாலை திட்டங்களுக்கான அந்த டெண்டர் விட போறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க எந்த ஹைவே ப்ராஜெக்ட்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னு உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.